ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
ஐயா வணக்கம். தாங்க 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 தாங்க. வணக்கம் ஐயா. இந்தாங்க சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. நன்றிங்க.
நன்றி.
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
இன்னொருத்தர் இருப்பாரு.
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க? சாப்பிடுங்க. லுங்கில கட்டினீங்களா?
ஆ.
லுங்கி கட்டினீங்களா?
எங்க விருக்கு தட்டி அவன் பிடிங்கி.
சரி. வணக்கம் பாட்டி.
கொஞ்ச நேரம் உட்கார் உட்கார் போயினா மேடம்.
ஆ அப்படியா?
அப்புறம் ச-
ஆ நான் அதான் போன வாரம் வந்தோம், நீங்க இல்லை, சரின்னு போயிட்டோம். அடுத்த வாரம் கண்டிப்பா எடுத்துட்டு வரேன், சரிங்களா? ஆ ஆ இந்தாங்க.
சரி.
இது புரிஞ்சியம்மா.
ஆமாங்க, நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா. சட்டை போட்டீங்களா அன்னைக்கு?
அப்படியே இருக்குதுமா, போட்டுக்கிறேம்மா.
சரி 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 சரிங்க சரிங்க.
பேக்கில் அப்படியே.
ஏன்னா அன்னைக்கு நல்ல தூக்கத்துல இருந்தீங்களா, அதுதான். சரிங்க, வரேங்க, நன்றியா. இந்தாங்க ஐயா. ஐயா இந்தாங்கய்யா சாப்பாடு. படுத்துக்கோங்க. அப்படியே வைக்கட்டுங்களா? படுத்துக்கோங்க. அப்படியே வைக்கட்டுமா? இல்ல அப்படியே வைக்க வேண்டாம், படுத்துக்கோங்க. உடம்பு முடியலைங்களா?
படுங்கய்யா படுங்கய்யா, நான் இப்படி வைக்கிறேன். ஆ ஓரமாக வைக்கிறேன். இந்தாங்கம்மா, தாத்தாக்கும் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஆ சரிங்கம்மா. இதுதான் சாப்பிட.
வணக்கய்யா, இந்தாங்க. அப்போ பையில போட்டுங்களா? பையில போட்டுறேன், காட்டுங்க. சரிங்க, நன்றி நன்றி. நீங்க சாப்பிடு. வணக்கம் தாத்தா, சரி சாப்பிடுங்க. நன்றி. நாங்கள் தான் நாங்கள் தான். வாங்கிக்கோங்க மாமா. இது
நான் வரேன்னு சொன்னல, அங்கதான்.
ஆ எல்லாருக்கும் கொடுத்தா அந்த பாட்டி அன்னைக்கு வரல.
நானாவது ஒரு தாட்டி வாங்கிட்டேன் துணி பழைய அப்பா இப்போ வாங்கலை.
தருவோம் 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 தருவோம்.
நன்றி. தட்டு வேணுமா? சாப்பாடு போதும். இந்தா சாப்பாடு வாங்கிட்டீங்களா? வந்து நைட்டு வந்துடுறேன்.
ஆ அப்போ வந்துடுவேன்.
நன்றிம்மா. உங்களை கொடுக்காம போக மாட்டேன், எங்க விடவே மாட்டேன்.
நான் அதுதான் நான் பார்த்தேன். நான் அதுக்கு
சரிம்மா, நன்றிம்மா. அம்மா இருக்காங்களா?
thanks. ஆ இருக்கிறேன்.
கொடுத்துட்றேன். உடம்பு முடியலையா? என்ன பண்ணுது?
உடம்பு
மாத்திரை ஏதாவது வாங்கி தரணுமா? என்ன மாத்திரை வாங்க தெரியலையே.
உடம்பு
ஆ,
இது மாத்திரை
காய்ச்சல் அடிக்குதா?
அப்புறம் சளி.
சரி, நான் பார்த்துட்டு வரேன். என்னங்க, நன்றி. என்னங்க.
எங்கம்மா இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? போன வாரம் வந்தோம், நீங்க இல்லைன்னு நினைக்கிறேன். நன்றிம்மா, வரேன். எங்க பேத்தி நல்லா இருக்கா? சரி வரேம்மா. ஆனால் அதுதான் உங்களுக்காக எடுத்து வச்சிடுறது, அங்கேயே காலி ஆயிடுது. சொல்லுங்க, எப்படி இருக்கு சாப்பாடு?
இல்ல, அதான் சொல்றேன், கொஞ்சமா இருந்தாலும் சாப்பிட்டு திருப்தி.
ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி.
நன்றிங்க.
And uh,
இந்தாங்க, கரெக்டா உங்களோட தீபாவளிக்கான ட்ரெஸ்.
my week, and today is my birthday.
ஓ, அப்ப Deepavali birthday dress உங்களுக்கு.
So I came So I have been blessed.
Thank you thank you.
உங்களுக்கு பர்த்டே எதுவும் dress கிடைச்சிருக்கு.
For the
ஓ பாருங்க, surprise.
that, that's what அங்கேருந்து வரோம்ல.
Ah God gift.
I'm really happy to have
Thank you so much, thank you so much,
கடவுளோட கிஃப்ட் இது உங்களுக்கு birthday. Thanks thanks
thank you thank you. இனிமே இருப்பீங்க இல்லையா? இங்கே வந்துடுவீங்க.
Yeah, I'm here
okay, one month மிஸ்ஸிங்களா?
two months.
Two month.
The case is solved. I'm free now completely.
Solve. Very good very good.
And Chennai, I said Chennai is my best home.
Oh very good.
<laughs>
Chennai is always best என்ன?
போயிட்டு Hey,
ஆமாம். Okay okay, thanks thanks. Very happy to see you today because your birthday is very special.
Maybe God, that's what God.
<laughs> Not maybe it's <laughs> அதான் கடவுள் தான்.
அதான் கடவுள் அனுப்பிட்டார்.
இன்னைக்கு இன்னைக்கு நான் ஆக்சுவலி உங்களுக்கு கொண்டு வரல, சரி யாராவது கேட்டா கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சோம்.
இன்னைக்கு அனுப்பிட்டார். அப்படியா?
இன்னைக்கு பாருங்க, சர்ப்ரைஸா உங்களுக்கு தான் உங்க பேர் எழுதியிருக்கு.
சொன்னாக்கா ஏன் ஏன் பேர் எழுது.
கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நன்றி, ரொம்ப நன்றி. Thank you so much. Wish happy birthday.
Thank you very much.
Thank you so much. <laughs> Thank you.
Thank you மாமா.
thank you thank you thank you.
Yeah fine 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 fine.
Please find that.
Yeah fine. Thank you. Sorry, நான் ரொம்ப நேரமாக உட்காந்து இருந்திருக்கேன், தப்பா நினைக்கிறேன். Thank you, நன்றி நன்றி. Yeah fine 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 fine.
Please find that.
Yeah fine. Thank you. Ah okay, it's your best place. இந்தாம்மா இந்தாம்மா.
Thank you thanks.
தேங்க்ஸ்மா. அம்மா இந்தாங்க. நன்றிம்மா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. நன்றி நன்றிண்ணா.
Hi hi.
அம்மா இந்தாங்க, சாப்பாடு கரெக்டாக இருக்கு.
கை பிடி டக்குன்னு.
இந்தாங்க ஐயா, இந்த ஒரு நிமிஷம் ஐயா, இந்தாங்க. இந்தாங்க ஐயா.
சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா ஏந்து வரணும்ல.